ஒரே வாவ், நவம்பர் ஒன்றாம் தேதி எல்லாத்துக்கும் இந்த மாதம் ரொம்ப ஸ்பெஷலாக அமைய வாழ்த்துக்கள். ஹலோ வியூவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. எஸ், இந்த மாதம் நம்மளுடைய சுவாமியோட பிறந்தநாள் பிறந்தநாள் மந்த்து தலைவர்கிட்ட இருந்து ஒரு அழகான வீடியோ, ரொம்ப க்யூட்டான வீடியோ. இனிமேல் சொல்லணுன்னா அந்த பெட் கூட அதோட நேம் ரூபி அப்படின்ட்டு ஃபேன் பேஜஸில் பார்த்தேன். எனிவேஸ், நான் not sure, ஓகேவா? ஸோ கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நான் சொல்கிறேன். ஸோ இந்த அழகான இந்த குட்டி குழந்தையோட நம்மளுடைய சுவாமி, இனிமேல் சொல்லணும்னா அஹ், ஒவ்வொரு பெட்டுமே நமக்கு ஒரு குழந்தையாக தான் தெரிவாங்க. அதை அழகாக கையில் வச்சுட்டே அவர் அந்த ஷோஃபாவில் தூங்குறதா இருக்கட்டும், அதோட என்ஜாய் பண்ணுறதா இருக்கட்டும், ரொம்ப ஸ்பெஷலான வீடியோ. ராஜேஷ் அவர்களுக்கு ஒரு பெரிய நன்றி. அவருடைய இந்த மாதிரியான குட்டி குட்டி வீடியோ வந்து சுவாமி இன்ஸ்டாகிராமில் இல்லைனாலும் எங்கேயோ அவருடைய ஒரு மூச்சு காற்று அங்கே சுவாசிச்சுட்டு இருக்கிறோம் நம்மளும் அந்த சந்தோஷத்தை அப்படிங்கிறதான். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அவரோட அப்டேட்ஸ் பார்க்கும்போது. அதுவும் ஸ்பெஷல் மந்த்து நவம்பர் மாதம் இறுதியில் அவருடைய பிறந்தநாள் உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ அந்த தருணத்தில் மா மாதத்தோட முதல் நாளே அவரோட சைட்லேருந்து ஒரு அழகான அப்டேட், ரொம்ப ஹாப்பி க்யூட்டான வீடியோ. அதில் ஒரு சில பிக்சர்ஸும் சில வீடியோஸும் இருந்துச்சு. ஸோ அதை ரெண்டுமே சேர்த்து பிக்காக உங்களுக்கு எல்லாருமே பார்த்துருப்பீங்கன்னு நம்புறேன். எனிவேஸ், இந்த மாதிரி அவரோட அப்டேட்ஸ்லாம் வர்றது சந்தோஷம் தான். ஒன்றாம் தேதிக்கு ஆல்ரெடி ஹேர் கட்லாம் பட் பண்ணி ரெடியான வீடியோ வந்துருச்சு. ஸோ ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களாங்கிறது தெரில, பட் அப்டேட்ஸ் வந்துச்சுன்னா நம்ம அதையும் பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு தீபாவளி செலிப்ரேஷன் ஷூட்டிங் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எனிவேஸ், வெயிட் பண்ணுவோம். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டடியோன்.